நில அபகரிப்பு திமுகவின் பிறவி குணம், முன்னாள் அமைச்சர் RV Udayakumar பேட்டி. சிவகங்கை காந்தி வீதியில் மாவட்ட அம்மா பேரவை அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் அதிமுக முன்னாள் அமைச்சர் RV Udayakumar அலுவலகத்தை திறந்து வைத்து செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய RV Udayakumar, ஆளுநர் முதல்வருக்கு சட்ட மசோதா குறித்த ஆளுநரும் முதல்வரும் இணைந்து பயணிக்கவில்லை என்றால் முதல்வரின் வளர்ச்சியை பாதிக்காது, தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பாதிக்கும். இருவரும் இணைந்து பயணிக்க வேண்டும் என்றும், மழைநீர் அகற்றுவதில் அதிமுகவை குறை கூறினார்கள், அது நடக்கவில்லை என்பதால் தோல்வியை மறைப்பதற்கு வானிலை ஆய்வு மையத்தை குறை கூறுகின்றனர். சேலம் மாடர்ன் தியேட்டர் விவகாரம் குறித்த கேள்விக்கு நில அபகரிப்பு என்பதே திமுகவின் பிறவி குணம் என்றும், கருணாநிதி சிலை வைப்பதற்கு யாரும் தடுக்கவில்லை என்றும் பேசினார்.
அரசு எப்போது வீட்டுக்கு போகும் என்று மக்கள் எல்லாம் எதிர்பார்த்திருக்கிறார்கள். சமீபத்திலே பொதுவாக வடகிழக்கு பருவமழை என்பது பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதம் என்று சொன்னாலே நமக்கு வடகிழக்கு பருவமழை கிடைக்கும். பொதுவாக தமிழ்நாடு நீங்கள் பார்த்தீங்கன்னா மழை வளம் குறைந்த மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. தென்மேற்கு பருவமழை பொறுத்தளவில் அது ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவில் பெஞ்சு உபரி நீர் தான் நமக்கு வரும். முழுமையாக மழைப்பொழிவு என்று சொன்னால் அது வடகிழக்கு பருவமழை. 45%, 40-45% குடிநீருக்காகவும் விவசாயத்திற்காகவும் கிடைக்கும். இது யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, இது ஒவ்வொரு ஆண்டும் வரும். இப்போ வடகிழக்கு பருவமழை பொய்த்து போனால் நமக்கு வறட்சி தான், குடிநீருக்கு தட்டுப்பாடு ஏற்படும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வரலாறு. இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் என்ன சொல்றாரு? உரிய எங்களுக்கு அறிவிப்பு கிடைக்கல, அதனால நாங்கள் இந்த இதை தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு தன்னுடைய தோல்வியை நியாயப்படுத்தி பிறர் மீது பழி சுமத்துறாரு. எங்க மீது பழி சுமத்தி பார்த்தாரு, மக்கள் ஏத்துக்கல. 2015 அந்த 150 ஆண்டுகள் பெய்த மழையை சொல்லி பார்த்தாரு, அவருக்கு மக்கள் ஏத்துக்கல. இப்ப கடைசியா யார் மேல பழியை தூக்கி போடுறது அப்படின்னு பார்த்து வானிலை ஆய்வு மையத்தின் மீது பழியை தூக்கி போட்டிருக்கிறார். அவங்க எச்சரிக்கை சரியா கொடுக்கலையா? ஒரு முதலமைச்சரா இருக்கிறவர், ஒரு துணை முதலமைச்சரா இருந்தவர், மேயரா இருந்தவர், உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தவர், பொது வாழ்க்கையில பல ஆண்டுகளா இருந்தவர், எதிர்கட்சி தலைவராக இருந்தவர், ஒரு வானிலை ஆய்வுக்கு என்ன சொல்லுவாங்க? கனமழை பெய்யும், தொடர்மழை பெய்யும், சூறாவளி இத்தனை கிலோமீட்டர் இத்தனை கிலோமீட்டர் வரும், காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாயிருக்கு, அது ஆழ்ந்த தாழ்வு மண்டலமா அது வலுப்பெற்று புயலாக மாறும், இந்த இடத்துல கரையை கடக்கும், இதுதான் வானிலை சொல்லுவாங்க. தவிர மழை பெய்ந்ததுக்கு பின்னாடி இத்தனை சென்டிமீட்டர் பெஞ்சிருக்குன்னு சொல்ல முடியும். மழை பெய்யறதுக்கு முன்னாடி கனமழைன்னு தான் சொல்லுவாங்க, சூறை காற்றோடு கனமழைன்னு சொல்லுவாங்க. இது அடிப்படை கூட தெரியாது ஒரு முதலமைச்சர் சொல்வது அவருடைய அறியாமையா, இல்லது அவருடைய தோல்வியை மறைப்பதற்காக அவர் நியாயப்படுத்துவதற்காக சொல்லுகிற கருத்தா என்பதை அவரிடத்திலே தான் நம்ம விட்டுடணும். மக்கள் கடு கோபத்தில் இருக்காங்க. இது போன்ற ஒரு பதிலெல்லாம் மக்கள் கடு கோபத்தில் இருக்காங்க.
இதோட தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது இது போன்ற வெள்ளக்கார நாங்கள் தான் 10 புயலை சந்திச்சிருக்கிறோம். 2011 தானே புயல் ஆரம்பித்து தொடர்ந்து நீலம் புயலாக இருந்தாலும் சரி.